எங்களை பார்க்குறக்காண்டி திடீரெண்டு
මේක පරණ වෑන්නේ.
பரணவ நத்த வேற ராசாத்தி பரணவ நத்த. எனக்கு இந்த வளைவை பார்த்தா தான் பயமா இருக்கு. இறக்கிறோட வேலைக்கு இதே தான் அண்டைக்கு நடந்தது. எவ்வளோ உச்சத்துக்கு வந்துடும் அது பார்த்தீங்களா? கண்ணெல்லாம் வந்து சுத்த தொடங்கிட்டு. இனிய காலை வணக்கம். அடுத்த நாள் தொடங்கிட்டு, எப்பயோ தொடங்கிட்டு 6 மணிக்கே தொடங்கிட்டு இப்போ நேரம் 9 மணி ஆகுது. இப்போ தான் கடையை திறந்து கடை திறக்கே இங்கே நாங்கள் ஒரே ஒரு வேன் தான் நின்றது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உடனே 6-7 கார் வந்துட்டு திருத்துறாக்காண்டி. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல இது கொஞ்சம் ஃபேமஸான இது போல என்ன திருத்துறாக்காண்டி வந்துட்டு இப்போ தான் வேலைகள் தொடங்கியிருக்கு. எப்படியோ இன்றைக்கு என்ன நடந்தாலும் இதை முடிச்சுட்டு யாழ்ப்பாணம் போகிறோம். என்ன நடந்தாலும் சில்ல பூட்டிட்டு போகிறோம். என்ன
அதுக்கு அவன் சில்ல போட்டி தரணுமே, வேணாதான் சில்ல கலட்டி வச்சிருக்காங்க.
சில்ல போட்டுட்டா போடுவாங்க.
ஹேண்ட் பிரேக் வந்து கட்டாயமே வந்து முக்கியம். அது மெயினாக செய்கிறோம். மற்றது ஹேண்ட் பிரேக் வந்து நீங்கள் இங்கே செய்யாமல் இலங்கையில் எந்த பாகங்களுக்கும் போனீங்கன்னா வந்து இடையில சில நேரம் போலீஸ் எல்லாம் செக் பண்ணி ஹேண்ட் பிரேக் எல்லாம் இழுத்து பார்த்து ஃபைன் எல்லாம் போடுவினோம். நாங்கள் அந்த ஆட்டோ பயணத்தில் போய்க்க வந்து எங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது கணக்கு பேர் கேட்குறீங்க வந்து ஏன் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து செய்கிறீங்கன்னு. இங்கே அந்த பார்ட்ஸுகள் வந்து இங்கே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வாகனங்கள் வந்து கூடுதலாக இங்கால பக்கத்தில் ஓடி திரிய ஓடியாக வந்து இங்கால பார்ட்ஸுகள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ மெயினாக பார்ட்ஸுகளுக்காண்டி தான் நீங்கள் வந்து நாங்கள் வேலைகள் நடக்குது. இன்றைக்கு எப்படியுமே வந்து வெளிக்கிட்டுருவோம். என்ன இன்றைக்கு வெளிக்கு வேலை முடியாட்டி கேனண்டா கொடுத்துட்டு கேன் கொண்டு வந்துட்டு வந்துடுவோம்.
ம். அப்படியே உருட்டி விடுவாங்க. இங்கே போட்டுனா யாழ்ப்பாணம் வரும்.
மற்றது இன்றைக்கு ஒரு விருந்தாளி வந்து எங்களை பார்க்குறக்காண்டி பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து இந்த இடத்துக்கு வர இருக்கிறார். யார் என்ன நடக்குது, என்னெல்லாம் இன்றைக்கு நடக்க போகுதுன்றதை தொடர்ந்து பாருங்க.
முன்சி வார முன்சி முன்சி வார முன்சி வார
இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காம எங்களோட சேனலை வந்து
நீ நல்ல ஆள.
முன்சி வார.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவர்கிட்ட வீடியோவில் நேற்றே முந்தினாத்தே பார்த்துருப்பீங்க. நீங்களாம் சில டீ லவர்களோட இருந்து தொல்லை தாங்க முடியலை. 6 மணிக்கு மதில் வாஞ்சி டீ குடிக்க போகிறாங்க. ஏனடா
அதே டீ தானே நீங்க வாங்கிட்டு வேற கொடுத்தீங்க.
அது வேண்டிட்டு வந்த அப்புறம் நான் குடிச்சேன் 6 மணிக்கு. எங்களை பார்க்குறக்காண்டி திடீரெண்டு பொலனறுவையிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்கு. ப்ரோ ஏன் ப்ரோ ஏன் ப்ரோ இங்கே வந்து முன்சிப்பிட மச்சான் தங்கச்சி அக்கா என்ன அக்கா இங்கே இருக்கிறாங்க.
சரியில்லை ப்ரோ. அக்கா
அப்போ வந்த நேரம் வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்ன்றோடனே உடனே ஆள் அங்கேருந்து பொலனறுவையிலேருந்து பைக்கில், இந்த பைக்கில் வந்தீங்க ப்ரோ?
ஓ ப்ரோ
இவ்வளோ கிலோமீட்டர் 120 கிலோமீட்டருக்கு மேலே,
160. நான் வரக்கொத்த லொக்கேஷன் பார்த்தேன் ப்ரோ. வாரம் பக்கத்தில்
160 கிலோமீட்டர் மேலே பைக்கில் பயணம் செய்து எங்களை சந்திக்கிறக்காக ப்ரோ வந்துக்கிறார். ப்ரோ சந்தோஷம் ப்ரோ, மேலே சந்தோஷம்.
சிலிதா நல்லா இருக்கு ப்ரோ ஓடுறதுக்கு. ஆஃப்டர் லாங் டைம் ப்ரோ வந்து பைக் ரைட் விட மாட்டேங்கிறோம்.
நல்லா இருக்கு. அவன் விண்ணை தாண்டி என்ன என்ன தள்ளி போகாதே என்னையும் பின்னால யாரோட வந்தீங்களா?
போய் போய் வந்து ப்ரோ.
போயண்டு போயண்டு நினைக்க போறாங்க எல்லாரும் பொடிகளோட சேர்றாங்க. Thanks bro, thanks.
என்ன வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலை நடந்து கொண்டிருக்கு ப்ரோ.
வந்துட்டாரா சீரா?
ஓ செய்து கொண்டிருக்கிறார் ப்ரோ.
செய்து
ஓ
கராஜோடு போக போறாங்க போல.
பைஜான கராஜ் சொன்னாங்க.
வந்தது மட்டும் இல்லாமல் வரைக்கும் இங்கே சாப்பாட்டோட வந்துட்டார். இங்கே கயன் என்ன கயன் நாங்கள் இருக்கிறோம் என்ன கயன்
உங்களை நான் வாயை அப்படி அமர்த்தி பிடிக்கலையே பொத்தி சாப்பிடுங்க.
எல்லாரும் ஒண்டா சாப்பிடணும். என்ன சபையில் என்ன கதைக்கிறார் சாப்பிடுவோம்.
தீட்டி விடவா?
போயிட்டு வாரத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போகுது. சாப்பிட்டு பொறுத்து தண்ணி கேட்ட.
பசியில வேற இருப்பாங்க.
எனக்கு யார் ஒரு ஆளு வீடியோ எடுத்து கொண்டு வருது.
இங்க இங்க வாங்க, நான் ஒரு ஒன்று சொல்லணும். இங்க வாங்க, இங்க ஒன்றவர் சாப்பிட்டவர் சாப்பிட்டு கறி கட்டிட்டு வாரேன்னு இப்ப கதைக்கிறான் மல்ல.
இங்கே இங்கே இருக்குது. சரி சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிடுவோம் ப்ரோ. இருங்க
சாப்பிடும் சாப்பிடும். நீ தான் ப்ரோ கெஸ்ட்.
நீங்கள் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
என்ன ப்ரோ?
இதுங்க எல்லாம் சாப்பிடும்.
ரோஸ் பானும் இஞ்சால சம்பளம்.
காஞ்சிருச்சு.
மற்றது இங்கால பக்கம் சரி, இப்போ முனிசிபல் ஏரியா போகிறோம் சரி, சாப்பாட்டுக்கு குறையே இல்லை. சாப்பாடு தான் வெறுத்துருவேன் எனக்கு. அந்த வெட்டிங்குக்கெல்லாம் போனோம்ப்பா. மற்றது நின்ற 2 நாளும் வந்து இரவு முனிசிபல் மச்சான் சாப்பாடு கொண்டு வந்தார். அவர் வேலையை விட்டுட்டு அந்த பாத்திரம் கொடுக்கலடா, பாத்திரம் தந்தது சரியோ. இந்த ஹோட்டலில் தங்கி இருக்க பாத்திரம் தந்தது கழுவி நாங்கள் மேசையில் வச்சு விட ஹோட்டல்காரங்க வந்து எடுத்துனான்.
ஹோட்டல்காரன் தான் தூக்கி வச்சுட்டான்.
ப்ரோ
இப்போ வந்து இந்த கேபிள் எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஆக்கள் இல்லாத விட தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிற வந்து எவ்வளவு இது முன்சிப் வந்தோடனே ஒரு தலையில் போட்டு விடுங்க. ஒரு தூண் ஒன்று வந்த வேறு கிடாக்கு மேப் போட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதில் இடப்பக்கம் ப்ரோ ப்ரோ வந்தது எங்களுக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான்னு தான் சொல்லலாம். நேற்றெல்லாம் வந்து இந்த டவுனுக்கு ஆட்டோ பிடிச்சி வந்து திருப்ப பார்ட்ஸாக கொண்டு போய் திருப்ப அது சரியில்லைன்ட்டு திருப்ப மாற்றி அப்படியே கணக்கு அலைச்சலாக இருந்தது. இது பைக் கண்டபடியாக வந்து ஈஸியாக போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். போக்குடா போக்குடான்னு இங்கே நுரையலியா கிட்ட வந்துட்டோம். கேபிள் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும்.
මේ වගේ නෑත් දාන්න ඕනේ. මේ වගේ නෑ දාන්න ඕනේ.
ඕකටද?
ඔව් මේ මෙන්න ඕනේ. මේ ගාන.
එතකොට මේක බස්ස ගන්නේ කොහොමද?
ඔව්.
சிங்களம் தெரிஞ்சபடியாக வந்து விவரிக்கிறார் என்ன செய்யணுமெண்டு. எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை மொழி தானே.
මේ අනේ ගැහුවාට පස්සේ මේ කේබල් එක
மொழி என்னபடியாக வந்து ஈஸியாக செய்யலாமல் இருந்தது. இப்போ முன்சிப் வந்தபடியாக ஈஸியாக விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து கேபிளை வெட்டி இதில் எல்லாம் ஒட்டி கிட்டி செய்து வந்தீங்கன்னா இப்படியெல்லாம் வந்து அங்காள பகுதியில் செய்ய மாட்டேனோம், இங்கால பகுதியில் செய்து ஆரணும். இதுதான் தொடர்பு இலக்கம். வேணுமென்னா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ பைக் இருந்தபடியாக வந்து இது ஒரு 20 நிமிஷத்தில் முடிஞ்சுது. இதே வந்துட்டோம். வாகனம் குறைஞ்ச வாடகை இல்லை, அடுத்தடுத்து வாகனம் வந்துட்டே இருக்கு. இவங்களுக்கு கிடைச்ச லக்க பாருங்க.
யாரு
இவங்களுக்கு இப்படி நித்திர உள்ளவாள், இப்படி இருந்து வீடியோ பார்ப்பாள்.
இப்போ குடுத்து வச்ச ஆக்கள் ப்ரோ நீங்க?
எப்படி இருக்கு ப்ரோ?
இங்க ப்ரோ,
ப்ரோ இப்போதான் இன்றைய தான் நீங்கள் நேராக பார்க்குறீங்க
இங்க ப்ரோ, இங்க ஒன்று ஒன்று காட்டுறேன்.
ஓ
இங்க
சிவ சொஃப்டா இருக்கு ப்ரோ.
இங்க இதை பாருங்க, வடிவா பாருங்க. இங்க இதை கேளுங்க ப்ரோ.
ப்ரோ. இது எல்லாமே ஏன் வந்தாண்டுகளுங்க, இந்த சின்ன பிள்ளைகள் விளையாடிட்டு இந்த கரையெல்லாம்.
அன்னைக்கு வேன் அன்னைக்கு இந்த கதையை விட்டுருந்தா வேன் பாவம்.
ப்ரோ இது வேன் ப்ரோ.
அண்ணே மலையில அண்ணா அப்படி ஏத்தி விட்டா அப்புறம் நின்று தள்ளுனாதான் இதெல்லாம் பார்க்கலாம்.
அது என்ன சொல்லுவா, ஓடி ஓடி வந்தது ஹீட் ஆயிட்டு ஸ்டார்ட் வருது இல்லை, பேட்டரி போயிட்டு பிரேக் பிடிக்குது இல்லை, மழை.
இன்னொரு சம்பவம், நான் அண்ணா ஏத்த சொல்லி முன்னு பார்க்க சொல்லி கேட்க நான் போய் அண்ணா ஏத்தாதீங்க. நான் தலைவர் போய் பார்த்துட்டு அண்ணா
இந்த கயன் போய் வா.
அதான்
கயன் அங்க
எப்படி
பிரேக்ல தெரிஞ்சுட்டு தெரியாம
முதலாவது ஸ்லோப்லயே வேற இல்ல, முதலாவது ஸ்லோப்பே கல்லு வைக்க ரிவர்ஸ்ல கல்லுக்கு மேலால வந்துட்டுது.
அதுக்கே கல்லு வச்சு தள்ளி தானே ஏத்துறான்.
அடுத்த வளைவு வட்டி, மூன்றாவது வளைவு
அடுத்த வளைவு அதை விட உயரம் இப்படி ஒரு சாய்வு, அதாவது கொஞ்ச நாள் இப்படி சாய்வு. நான் பார்த்தது ஒரு அண்ணா ஏறாத அண்ணா பெரிய பெண்ணு முன்னு போய் பார்த்துட்டு அண்ணா
மேக பரண மேக பரண வேனே.
இதுதான் வெயிட் தெரியாம
பரணவ நத்த வேற ராசாத்தி பரணவ நத்த.
இப்போ உங்களோட அந்த ட்ரிப்ல நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
அதான்
ரெண்டு கேட்டா எடுக்க வேணாம்.
ஆள்கிட்ட முடிவு ஆள்கிட்ட கேட்கவே இல்லை.
நானே சொல்லிட்டேன் ப்ரோ, நானே டிசிஷன் எடுக்க மாட்டேன், நீங்களே எடுத்துக்கொள்ளுங்க சொல்லி.
கேன் ரெண்டு மூணு டிசிஷன் எடுத்தா அது கொஞ்சம் டேஞ்சரா போயிட்டு.
டேஞ்சரா
எப்படி இருக்கு வேன் ப்ரோ?
நல்லா இருக்கு ப்ரோ.
வித்தியாசமா இருக்கா?
சும்மா சொல்லுங்க ப்ரோ, சும்மா சொல்லுங்க ப்ரோ, பட்டன்
சீசன் நல்லா இருக்கு. வெளியில எடுத்துட்டு பாப்போம் கொஞ்சம் நல்லா. ஏன்னா
இப்போ ப்ரோ கொஞ்சம்
சொல்லுங்க ப்ரோ.
கஜன் ப்ரோ வந்துட்டு உடுப்பெல்லாம் எடுத்து ஃபுல்லாக போட்டு ஃபுல்லாகவே அப்படி ஊற்றி பார்க்கறதுக்கு ஏலா.
பாத்தீங்க மூணு பேரும் சேர்ந்துட்டாங்க
இல்லை
அதால வந்துட்டு அந்த இன்டீரியரே விளங்குது இல்லை ப்ரோ.
பாக்குறதுக்கே இல்லை. உள்ள வாங்க, ஆட்டோ உடுப்பு இருக்குன்னு காட்டுறேன்.
டவலை தொங்க வச்சிருக்காரு.
ஆ ரைட்டு.
எங்க ஓட்டுக்கிற வந்து
அதால கிளியர் பண்ணிட்டு பாப்போம் வெளியில வந்துட்டு.
அதான் சொல்லி ட்ரிப்பில் எல்லாரும் 4 காய்ச்சிட்ட 3 டிஷர்ட்
ஓகே
ஆ
தோச்சி தோச்சி பாவிக்க சரி. இந்த மூட்டை முடிச்செல்லாம் கட்டி இதில் யார் உடுப்பு கூட கொண்டு வந்திருப்பான்?
எண்ணுவோமா எண்ணுவோமா?
நீங்க வந்துட்டு யோசிக்கணும் ப்ரோ. இப்போ இந்த ட்ரிப்ல கெஸ் பண்ணுங்க, யார் வந்துட்டு குறை உடுப்பு கூடாது
அதான்
இல்ல இருக்கேன்.
குளிக்காம கழுவாம பாவிக்கிறாங்க.
நான் ஒரு ஷோர்ட்ஸ் ஒரு ஜீன்ஸ் 3 ஷர்ட்டு கொண்டு வந்தேன். நான் தெரியும், நான்
ஓகே
இதுல யாரு கூட கொண்டு வந்திருப்பான் நினைக்கிறீங்க?
ஒரு ஷர்ட் ஒரு ஜீன்ஸ் 3 ஷர்ட். கஜனா வேக்க போய் பாருங்க.
எண்ணி பாப்பமா, எண்ணி பாப்பமா, எண்ணி பாப்பமா, வாங்க வாங்க.
பாம் பாமா ஆ
அப்படியே கொண்டாங்க.
வேணாம்ப்பா வேணாம்ப்பா வேணாம்ப்பா.
ஆ பாத்தீங்களா பாத்தீங்களா, நிப்பாட்டுறாங்க.
நீங்க ஒரே கஷ்டப்படுவீங்க கதையில
இல்லை நீ தப்பிச்சுட்டேன்னு சந்தோஷமாயிரு.
எனக்கு என்ன கஷ்டம், நான் ஓப்பன் பண்ணி காட்டு, இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுவோம்
வேணாம் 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 வேணாம்.
இல்லை இப்போ நான் வந்து இருந்தா எந்த கூட இருந்திருக்கும்.
யாருண்டு உடுப்பு கூட இருக்குன்னு சொல்லி. சரியா?
ஓ அப்படி இப்படியா
மற்ற பக்கம் இழுத்து இழுத்து திருப்புங்க.
ஆ பிடிச்சி மெதுவாக திருப்புங்க.
இப்போ விடுங்க கீழே.
ஆ போடுங்க. ரைட்.
ஹேண்ட் பிரேக் ரிலீஸ்.
கீழே போனா
இப்போ ரிலீஸ்.
இப்போ நேராக இழுங்க.
ரைட்.
அப்படி உங்களோட போதும் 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 போதும்.
மெதுவா மெதுவா.
அவ்வளோதான்.
அப்படி விட்டா சரி,
ஓ
ஆ
திருப்ப தேவையில்லை நேரு.
ஆ பனிக்க போகல தான் இழுத்து திருப்பணும்.
மெதுவாக திருப்பணும்.
இழுத்து பனிச்சா ரைட்டு.
ஆ ஹேண்ட் பிரேக் இழுக்கிறேன்டா இப்படி எடுத்து
சும்மா
சும்மா உங்களோட
ஆல்ரைட்.
Okay fine.
இடுப்பு உங்களோட பெல்லனை போட வேணாம். பிரேக் பள்ளிக்கு பிரேக்கை மிதித்து இழுத்து வச்சா சரி.
Ah
காலில் பிரேக் பிடிச்சிட்டு இழுத்தீங்கன்னா சரி.
okay okay fine. இப்போ இது வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. Right, okay, success. நாங்கள் வந்து அடுத்தடுத்த சின்ன சின்ன வேலைன்னு சொல்லி அடுத்தடுத்தா போகுது. இந்த பம்ப் என்னென்ன பிரச்சனை வந்து நாங்கள் கொஞ்ச தூரம் சிலவில் ஓடிக்கொண்டு வரைக்கும் வந்து இந்த பம்ப் அப்படியே கீழே போய் ஸ்டக் ஆகிடுக்கும். அப்புறம் நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பம்ப் பண்ணிட்டு எடுக்கத்தான் எடுக்கும். அப்போ அதுக்கும் வந்து ஃபில்டர் மாற்றணுமாம், அதையும் வந்து மாற்றிட்டு போக போகிறோம். அண்டைக்கு எங்களுக்கு அந்த ஏறாமல் இருந்ததுக்கு காரணம் கூட இது பம்ப் ஆகல. இப்போ ஒருத்தர் பம்ப் பண்ண, ஒருத்தர் அங்கே கிளச்சை வந்து, ஒருத்தர் ரைஸ் பண்ண, அப்படி ஆகி போயிடுச்சு. அப்போ இதில் இதையும் மாற்ற போகிறோம். ரைட், இதில் வந்து இது வேண்டி நாங்கள் வேண்டையில் கலட்டினாங்கள். இதில் வந்து டீசல் ஃபில்டருக்கு ஆயில் ஃபில்டரை போட்டு சமாளிச்சிருக்கிறாங்க. பார்ட்ஸ் இல்லைன்ட்டு பாப்போம் இங்கே கிடைக்குதான்னு பார்ப்போம். இது மாற்றணும். இதுக்குள்ள தான் அந்த ஃபில்டர் போட்டு வச்சிருந்தவ ஆயில் ஃபில்டரை இப்போ டீசல் ஃபில்டர் மாற்றணும். அப்படி இல்லாட்டி இதையும் மாற்றக்கூடிய மாதிரி தான் நல்லவன்ட்டு சொன்னவ. பார்ட்ஸ் ஒன்றை வந்து அதே கடை நல்ல காலம். இங்கே ஒரு கடைக்கு வந்தோடனே பார்ட்ஸில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ඔව් මේක ගන්න ඒක වෙළඳ ඔයාලේ 3450 ආ අයියා මේකෙත් ඔන්න අර ඒක ඔෆර් එකනේ.
அதுதான் இங்கே இருக்கிற ப்ளஸ். வந்து இந்த பார்ட்ஸும் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
තව එකක් තියෙනවා. අනිත් එක
பார்த்தீங்கன்னா எல்லா சாமானும் வந்து இங்கே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரே கடையில் வந்து எடுத்துட்டோம் இந்த பொருள் எல்லாமே வந்து.
4850 ரூபா.
வேறு சாமான் கொஞ்சம் வேண்டாம் வந்து நாங்கள் எப்படி மழை பொழியுதுண்டு வேறங்க. திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது. மழையை பொருட்படுத்தாமல் போய்கொண்டிருக்கிறோம். மழைகளை சிக்கிட்ட பங்கு மழை எப்படி இருக்கும் வழியா எல்லாம் எடுத்து பூட்டுப்படுது. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கிறோம். என்ன ப்ரோ இன்றைய போமா யாழ்ப்பாணம்? நின்று போகும் ப்ரோ சொல்கிறாரு. ஆனால் இல்லை இல்லை, எப்படியோ நேர விட போகிறோம் ஊருக்கு.
நாளைக்கு இன்னைக்கு போறல, நாளைக்கு
இரவோட இரவா போய் சேர்றோம். ரைட்
இது 20 ரூபா போக போகிறோம். எக்ஸ்ட்ரா இல்லை உள்ளுக்கு
ப்ரோ, அதான் கிக்கு. இவர் ஸ்பேர் வீல் கேட்குறாரு.
கோல் அடிச்சு கதைச்சாடுறானே என்ன
நாங்கள் 100 நாள் ட்ரிப்புக்கும் எக்ஸ்ட்ரா வீல் இல்லாம தான் போகிறோம்.
ஜேக்கு இல்லையா?
ரெண்டு பேருக்கு ஆட்டோ ஜாக் வச்சு தான் தூக்கணும்.
நிற்கிற இடத்துல நிப்பாட்டுறான்
அது கலட்டுறது டூல் ஒன்றும் இல்லை.
ப்ரோ. அந்த ஆட்டோவிலே நாங்கள் எக்ஸ்ட்ரா வீல் இல்லை ப்ரோ. என்ன ப்ரோ
ஆட்டோவில் அவங்க குவாலிட்டி தான் வருவாங்க.
வருவாங்க.
இங்கே முன்சிப்பு கிடைச்சா வருவேன்.
இங்கே 24 மணி ரீக்க வரைக்கும்.
இந்த இன்னும் கொஞ்சத்தில் ஃபோன் ஆஃப் பண்ணிடுவேன்.
முன்சிப்பு இலங்கை ஃபுல்லாக வருவேன்.
இன்னொரு 4 நாளைக்கு போகிறதா ஃபோன் பண்ணுறேன்.
ஆனால் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு ப்ரோ வந்தபடியே கொஞ்சம் வேலைக்கு முடிஞ்சது. இல்லாட்டி இன்றைக்கு அந்த கேபிள் கொண்டு வர இப்போ
We said the same bro.
இல்ல போய் வாங்குறதில்ல ஃபர்ஸ்ட் வாங்க.
முன்சிப்புன்றதால எங்களை லோடு முன்சிப்பு
இல்லை இல்லை, இந்த சேஷன் வேறு வேகமாக சீராது.
அவர் வேகமாக செய்வார். அவருக்கு ஸ்பீடு கேட்டு வேற நாங்கள் நிற்கணும் பண்ணிட்டு சொன்னார்.
சாமான்
நாங்கள் என்ன எங்களுக்கு இடம் தெரியாதா போ வேண்டுங்க அடிகளை வெட்டி போட்டு கேட்டா வேறட்டுட்டோம்.
கடையில் போய் சாமான் வாங்குறது
ஆனால் அவர் செய்தார்.
அப்படி போயிட்டு வாங்கி போட்டினா தான் அந்த அனுபவம் வரும்.
வேற வேணும்.
நம்ம எல்லாத்துக்கும் முன்சிப் பண்ணால் அப்புறம் எல்லாத்துக்கும் முன்சிப் தான் பரவாயில்ல.
ஓ
வாகனத்தை வெளியிலேருந்து எடுத்துட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று போய் பார்க்க போகிறோம்.
போலாம். இங்க பாருங்க, எங்க பேக் எல்லாம் கூட மாதிரி ஜாக்லியா இருக்கு.
படுத்துட்டான், அவன் படுத்துட்டான். என்ன சொல்லுதாண்ணா? ஓகேயா?
ஓகேண்ணா,
பம்மெல்லாம் மாற்றி வைக்கணும். நீ வந்து ஓடும். எனக்கு இந்த வளைவை பார்த்தா தான் பயமா இருக்கு. இறக்கிறோட வேலைக்கு. ஆனா ஓடி வந்துட்டான்.
துணோடைஞ்சது பிரச்சனை இல்லையா?
போடணும்.
பாத்தீங்களா
உங்களுக்கு கியர் பெட்டியில் போல்,
என்ன ப்ரோ
கியர் பெட்டியில் போல், பெட்டியில் போல்
கியர்
கியர் பாக்ஸ்
ரெஸ்ட் பாயுது.
இதே தான் அன்றைக்கு நடந்தது.
இதான் அன்னைக்கு நான்
இதுதான் என்ன
எவ்வளோ உச்சத்துக்கு வந்துட்டோம்.
சந்தையில் அப்படி வர சேஷனா
ஓ பள்ளத்துக்கும் பாயும், சந்திக்கும் பாயும்.
அது என்ன செய்யணும்?
Gear box.
30 kilometre போனால் நூறேலியா போயிடுவோம். என்ன ஹேண்ட் பிரேக் எல்லாம் இப்போ வேலை செய்யுது. மற்றது பம்பும் மாதிரி நாங்கள் ஒரு அப்செட்டும் இல்லை. இங்கே பாருங்க, மேலே ஏறிக்கொண்டே போகிறோம். எதில் வச்சு திருப்ப போகிறான்னு நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ப்ரோ முன்சி ப்ரோ எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு ப்ரோ, ஸ்மூத்தாவே இருக்கு.
பின்னால இருக்கிறாங்களுக்கு ஒரு அலங்கலும் இல்ல, நித்திர உள்ளக்கூடிய மாதிரி இருக்குதானே, அதுக்கு தாளாட்டுற மாதிரி இருக்குதானே, அதுதான் முக்கியம் எங்களுக்கு.
ஓ
ஓடி வந்துட்டோம், எல்லாமே வந்து ஓகே. நீ இதில் பேமெண்ட்டு செய்துட்டு வலிக்கிட்ட தான் வேணும். நாங்கள் 2 நாட்கள் தங்கியிருந்த வீடு இதுதான், கராஜ் தான். இப்போ மேலே இருந்து கீழே இறக்குறதா அடுத்த கேள்வி பார்ப்போம். இப்போ முன்சிப்ரோட அக்காட வீட்டுக்கு வந்துக்கிறோம். இங்கே தான் முன்சிப்ரோ சமையல் சொல்லியிருக்கிறார் சாப்பாடு. நாங்கள் சொன்னாங்க வேணாம் வேணாம்னு. இல்லை ப்ரோ இல்லை ப்ரோ ரெண்டு.
ரைட், இங்கே முன்சிபிட அக்காடை விட வந்துருக்கிறோம். சவானில் சாப்பிட போகிறோம். இங்கே ஒருத்தன் மட்டும் தனியாக சாப்பிட்றான்னு பசிக்க என்னடா இது? இந்த இடத்துக்கு வந்து அப்படி இதில் சாப்பிட்டா தான் அது ஒரு திருப்தியாக இருக்கும்.
இது முடியாது, கொஞ்சம் வேணாம்.
என்ன இந்த கல்யாண வீடுக்கு போனோம்.
அதுதான்
நானே தனி
கல்யாண வீட்டில் இப்படி சகான் 10 சகான் சாப்பிடுங்கன்னு சொல்லிச்சிட்டோம் ப்ரோ.
உங்களோட வந்தா நீங்க பீட்டுட்டு போக போறீங்க.
அதில் ஒரு 3 நாளை தாண்டிலாம் போயிட்டேன் எனக்கு.
கோட் பேட் வாங்கிட்டேன்.
ஓ ப்ரோ, ஒத்தான இல்லை ப்ரோ, மூணு ஸ்கூலில் ப்ரோ.
பயங்கர பிஸி தானே
கிட்டத்தட்ட ஃபோட்டோஸ் பண்ணுறீங்க ப்ரோ பேமெண்ட்டுக்கு.
நீங்க?
இப்படி ஒன்றா இருந்து ஒரு தட்டில் சாப்பிட்றதே வந்து தனி ஒரு ருசி. எங்களுக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் இங்கே முன்சி ப்ரோட வந்தால் தான் கிடைக்கிறது. என்ன ப்ரோ கஜன் கதையங்கண்ணன்
ம் சாப்பிட கதைக்க கூடாதுன்னு சொல்றேன்.
சாப்பிட்றத தான் கவிக்க மாட்டேன்.
அடுத்த ரவுண்டுக்கு ஜாயிண்ட் ஆகிட்டான். இது சரி வேற, அதை போட்டு போட்டு சாப்பிட என்ன
அது பசிக்கிட்ட சாப்பிட்டாச்சு.
வெட்டு வெட்டு
இப்போ இது பண்ணுங்க.
இல்லை இப்படி சாப்பிடக்க வந்து இந்த அளவு கணக்கு தெரியாமல் இருக்கிறாங்க வயிற்றுக்கிற
இது மிச்சம் பசிய
ம்
பசி தீரும் மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். பிளேட்டில் போட்டு சாப்பிட்டா ஒரு கணக்கு மாதிரி இருக்கும். வேண்டாம், அது சாணில் போடைக்க யார் எவ்வளோ சாப்பிட்டோம்னு தெரியாது.
ஆமா.
சரி, அப்படியோ சாப்பிட்டு வந்துட்டோம். வேறு லெவல் சாப்பாடு. இதில் முன்சிப்ரோட மச்சான் இருக்கிறார். அவரையும் அப்படியோ சந்திச்சுட்டு அவருக்கும் பாய் சொல்லிட்டு வெளிக்கிட போகிறோம். நான் நினைக்கவே இல்லை ஒவ்வொரு நாளும் விடிய பயணம் வலிக்கிடாக்க விடிய 5 மணிக்கு வலிக்கிடணும்னு நினைக்கிறது. இப்போ பின்னேரம் 6 மணிக்கு தான் வெளிக்கிட போகிறோம் இங்கே இருந்து. என்ன எதுவுமே எதிர்பார்ப்பாக இருக்கிறீங்களா?
பாப்போம் ஜெப்னா போயிட்டு வலிக்கிறதான்.
ஜெப்னா போகிறோமோன்றது இந்த வீடியோவில் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். போய் சேருவோம்னு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். பாய் முன்சி ப்ரோ. வந்ததால இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் போய் சேர்றோம். இன்னும் வந்து கணக்கு செய்ய வேண்டியிருக்கு, செய்யலாம்னு முன்சி ப்ரோ சொன்னவர். நான் தான் போவோம் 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 ப்ரோ, டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு. நாங்கள் போய் முதல் ராசாத்தியை வெளிக்கிறதுக்கு ஒன்று வருவோம். வந்த பிறகு ஒரு ஒரு வேலையாக வந்து செய்வோம். மற்றது இந்த கிளைமேட்டுக்கு தொண்டையெல்லாம் கிச்சு கிச்சு ஆகிட்டு அவ்வளோ தடி வேலை ஆகிட்டு. அப்போ நாங்கள் இன்றைக்கு இப்படியோ வந்து இரவு பயணம் அப்படியே யாழ்ப்பாணம் நோக்கி போக போகிறோம். நன்றி ப்ரோ, உண்மையிலேயே சந்தோஷம் அங்கேருந்து வந்து இவ்வளவு தூரம் நின்று சென்றதுக்கு.
கவலை கம்ப்ளீட் ஆகாம போறீங்க.
ஒரு கவலையும் இல்லை. எல்லாம் இது ஹேண்ட் பிரேக் அது செய்தது எங்களுக்கு வந்து பெரிய விஷயம். சரியா, பாய், சந்திப்போம்.
பாய் பாய் பாய்.
மிக விரைவில் வேன் ட்ரிப்பில் சந்திப்போம்.
கவலையோட போறீங்க.
இல்லை இல்லை, ஒரு கவலையும் இல்லை ப்ரோ, அதெல்லாம் ஓகே ப்ரோ. இல்லை இடையில நிப்பாட்டி டீ குடிச்ச நாங்கள் ஏழாமாக்கிட்டு தடிமலாக்கிட்டு இவ்வளோ நாள் என்னன்னு சொல்கிற தடிமலா காய்ச்சல் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு நாளைக்கு ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும். அதோட இன்றைக்கு எப்படியாவது ஓடிக்கொண்டே சேர்த்துருவணும். இன்னும் இப்போ தான் யாழ்ப்பாண சந்தியில் இருக்கோம், அப்படியும் போய் சேர்த்துருவோம்னு நம்பிக்கை. பார்ப்போம். 4:30 ஆகுது. இப்போ நான் முருகண்டி கிட்ட நிற்கிறேன். ஏன்னா வந்து இடையில ராசாதியை கரையாக போட்டு நித்திரைன்னு கொண்டுட்டோம். ஏன்னா வந்து கண்ணெல்லாம் வந்து சுத்த தொடங்கிட்டு இவங்க 12:30க்கு போய் படுத்துட்டாங்க. எனக்கு வந்து நான் ஓடிக்கொண்டு வந்தேன். நான் கிட்டத்தட்ட 2:30 ஆகிட்டு ஒரு பக்கம் திரும்புகிற மாதிரி போயிட்டு ஒரு கண்ணை சிம்பிட்டுனா அப்படி நித்திர வர மாதிரி போயிட்டு அப்போ ஒரு கரையில் விட்டுட்டு படுத்துட்டேன். இவ்வளோ நேரம் ஒரு நித்திரை ஒன்று அடிச்சுட்டு இப்போ தான் போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து உயிர் எப்பயுமே முக்கியம். நித்திரை வந்தோடனே சைட் பண்ணிட்டேன், இல்லாட்டி பாதிப்பு வந்து எங்களுக்கு தான். பூநகரிக்கு வந்துட்டோம். சங்குப்படி பாலத்துக்கு 6 மணி கிட்டவா ஆகி கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் வந்துட்டோம். கண்ணெல்லாம் வந்து அப்படியோ இருட்டு போய் முழுக்கொண்டு அடிச்சுட்டு படுக்க சரி.